Welcome to Swetha கிச்சனுங்க. இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ரெண்டு உருளைக்கிழங்கு சீவி ஃபிங்கர் ஷேப்பில் ஃபிங்கர் சிப்ஸ் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு சீவி ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெய், கடுகு, கொஞ்சம் ஜீரகம், பூண்டு நசுக்கி போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்துட்டு ஒரே ஷேப்பில் செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால் ஷேப் வந்துட்டு மாறி மாறி இந்த மாதிரி ஃபிங்கர் ஷேப்பில், அப்புறம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இது பண்ணி எண்ணெயில் தோசைக்கல்லில் போட்டு தர்றது, இதோட வந்துட்டு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி செய்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சால் பசங்க வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான ஷேப் இருந்தால் சாப்பிட்றதுக்கும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான். சரிங்களா? இன்றைக்கி வந்து சாம்பாருக்கு தொட்டுக்க நம்ம வீட்டில் இதுதான். அப்புறம் வந்து தக்காளி வந்துட்டு ஒரு சின்ன தக்காளி அதையும் போட்டு கூட வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தக்காளி வதங்கினோடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்துட்டு தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். உருளைக்கிழங்கு கழுவிட்டு அரிஞ்சு வச்சுட்டோம் வெளில வச்சிங்கன்னா கருப்பாயிடும். அதனால் தண்ணிக்குள்ளவே போட்டு தான் எடுத்து போடணும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த உருளைக்கிழங்கை போட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். சரிங்களா? இது வந்து ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ரச சாதத்துக்கு எல்லா குழம்புக்குமே நம்ம மேட்ச் ஆகும். கிள்ளி போட்ட சாம்பாருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போலாம் வந்துட்டு முன்ன மாதிரிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு இப்போ வர உருளைக்கிழங்கு வேகவே மாட்டேன்து. அதனால் தண்ணி கொஞ்சம் மிச்சமாக தான் ஊற்ற வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு திட்டமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நாம் மிளகா பொடியெல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரச சாதம், கிள்ளிப்பட்ட சாம்பார், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்துட்டு மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு ஏன்னா உருளைக்கிழங்கு வாய்வு சொல்லுவாங்க, அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள். சரிங்களா? பெப்பர் பாருங்கள், பெப்பர் ஒரு அரை ஸ்பூன். எப்போவுமே நான் எல்லாத்துலேயுமே பெப்பர் போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் சளி பிடிக்காது, குழந்தைங்களுக்கு வந்துட்டு சளி பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை சீசன் கிடையாது, எல்லா சீசனுமே நான் பெப்பர் தூள் நிறையா போட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்வேதா கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அப்படியே லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சூப்பராக இருக்கா, பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.